ஒரு 12வது முடித்த ஒரு பையன், அவன் பாட்டுக்கு ஜாலியாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்த ஒரு பையன், ஒரு சின்ன பிரச்சனைகளால் வந்ததில் அவர் வந்து இன்னொரு இளைஞர் வந்து கத்தியால் குத்தி அவரை கொன்னுட்டார். நம்மளோட மனநிலை தான் இந்த மாதிரியான தவறுகளுக்கு காரணமாக இருக்குது. அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு சின்ன சண்டை, சரிங்களா? ஒரு சண்டையில் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை வந்து எங்கே குறைய ஆரம்பிக்குதுன்னா, நீங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து அதை இழக்க ஆரம்பிச்சிடுறீங்க. கூட்டத்தில் நான் வந்து போயிட்டு இருக்கும்போது யாராவது வந்து மேலே விழுகிறாங்க அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம பார்த்து போகலாம்ல அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நிறைய பேர் வந்துட்டு அதை கூட வாய் விட்டு சொல்ல மாட்டாங்க, அமைதியாக அப்படியே கடந்து போயிடுவாங்க, சரிங்களா? இல்லை அப்படியே யாராவது ஒருத்தங்க நான் அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணுறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றது தான் அந்த காலகட்டங்களில் வளர்ந்த வந்து ஒரு குழந்தைகளோட மனநிலையாக இருந்துச்சு. இப்போது அதை பார்க்கும்போது வந்து அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. குடும்பத்துக்காக ஓடுறேன் ஓடுறேன்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டு ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காமல் இருக்கோம், சரிங்களா? போத் are working parents அப்படிங்கும்போது வந்துட்டு குழந்தைங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா அப்புறம் என்னங்க நீங்கள் parents? You are just a couples, சரிங்களா? ஒர்க்கிங் கப்புள்ஸ் அவ்வளோதானே ஒழிய மற்றபடி இந்த இடத்துல வந்து ஒரு பேரண்ட் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமே கிடையாது, சரிங்களா? ஏன் சார் எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் பேரண்ட்டவே சொல்கிறீங்க அப்படின்னு? குழந்தைங்களோட மனநிலையை வந்து பத்திரமா பார்த்துக்க வேண்டியது பெற்றோர்களோட தலையாய கடமை. ஸோ குழந்தைங்ககிட்ட எனக்கு வித்தியாசமான விஷயங்கள் தெரியுது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா உடனே அருகில் உள்ள ஒரு உளவியல் நிபுணர்கிட்டயோ இல்லை வந்து உளவியலாளர்கிட்டயோ கூப்பிட்டு போங்க, சரிங்களா? தந்தை மகன் காற்றும் உதவி அவையர்த்து முந்தி இருப்பு செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவைகளை முந்தி இருக்கிறதுக்கான ஒரு செயலை செய்கிறது மட்டும் தந்தையோட கடமை கிடையாது. ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதும் அவங்களோட மனசை விட்டு பேசி அவங்க மனநலத்தை பாதுகாக்கிறதும் ஒரு பெற்றோர்களோட கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.